Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். கதையை ரொம்ப சுவாரஸ்யமாகவும் பரபரப்பாகவும் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய ஒரு கதையை பல வாரங்களுக்கு பல கதையில் எடுக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் கதையை செம்ம ஃபாஸ்ட்டாக கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ சிந்து வந்து அந்த லெட்டரை பைரவி கிட்ட காட்டினது பைரவிக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சி. ஏன்னா சிந்து வந்து டிவோர்ஸ் வேணும்னு சொல்லி அப்ளை பண்ணியிருக்க லெட்டரை பார்த்துட்டு இதை நீ கையெழுத்து போட்டியான்னு கேட்குறாங்க. சிந்து பாவம், அவங்களுக்கு என்ன தெரியும், அவங்க ஏமாற்றப்பட்டிருக்காங்க இல்லையா, அதனால் நான் போடலன்னு சொல்கிறாங்க. உடனே இதை அன்னபூர்ணி கிட்ட வந்து சொல்கிறாங்க. கூட காயத்ரி இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து அதிர்ச்சி ஆகிடுறாங்க. இப்போ பைரவி எனக்கு தெரிஞ்ச வக்கீல்கிட்ட நான் இது சம்மந்தமாக கேட்குறேங்கும் போது அவங்க வந்து சொல்கிறாங்க, சரி நீங்கள் வாங்க, நம்ம எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த வக்கீல் பிரியா அவங்க வந்து பைரவி கிட்ட சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா அன்னபூர்ணி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ சிவாவுக்கு ஃபோன் பண்ணுன்னு சொல்லும்போது சிந்து ஃபோன் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்காங்க, எடுக்கவே முடியல. இங்கே ஸ்னேகா ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. உடனே பார்த்தா மூக்கு நோண்டி குரூப் எல்லாம் போய் ஸ்னேகா வீட்டுக்கு போயிட்டு இந்த விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ ஸ்னேகா பார்த்தோம்னா அதுக்கு மேலே ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. கோர்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சிந்துவை நான் பயங்கரமாக அவமானப்படுத்த போகிறேன், அந்த அவமானம் தாங்க முடியாமல் பாருங்கள் தாலியை கழட்டி போட்டு தூக்கி ஒடிச்சிட்டு ஓடிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஐஸ் எல்லாம் வாழ்த்து சொல்கிறாங்க. எல்லாருமே மூக்கு நோண்டி குரூப் எல்லாமே ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா உடனே கோர்ட்டை காட்டுறாங்க. இன்றைக்கான எபிசோட்லேயே அப்படியே கோர்ட்டை காட்டுறாங்க. கோர்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா இந்த பக்கத்து மென்டல் குரூப்லாம் சேர்ந்து சினேகா கூட சேர்ந்து எல்லாம் வந்து திட்டம் போடுறாங்க. வக்கீல்கிட்ட வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ தான் பார்த்தோம் அப்படின்னா இப்போ சிந்து என்ன பிளான் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை காட்டுறாங்க. அதாவது இவங்களே ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க, அரவிந்த் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அரவிந்த் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் சினேகாவை லவ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நானும் சிந்துவை லவ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நானும் சிந்துவும் சேர்ந்து வாழணும்னு இருக்கும்போது சத்யராஜ், அதாவது சிந்துவோட அப்பா இருக்காங்கல்ல, அவங்க தடையாக இருந்தாங்க. அந்த நேரத்தில் இந்த கல்யாணம் நடந்துச்சு, அதனால் என் கூட வாழணும்னு அவங்க ஆசைப்பட்றாங்கன்னு சொல்லுன்னு சொல்லி எல்லாம் சொல்லி கொடுத்து பக்காவாக ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. இந்த பக்கத்து மூக்கு நோண்டி குரூப்பும் வந்து ஸ்னேகாட்ட எல்லாம் சொல்லிட்டு போயிடுறாங்க, ஆர்கியூமெண்ட் நடக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இதே நேரத்தில் இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா வக்கீல் வந்து ஸ்னேகா கிட்ட அதே அன்னபூர்ணி இவங்கெல்லாம் பேசுகிறாங்க. கூட சத்யராஜும் இருக்காங்க. அதே நேரத்தில் ஆறுமுகம் இருக்காங்க, பைரவி இருக்காங்க. எல்லாரும் இருக்கும்போது வக்கீல் வந்து சொல்கிறாங்க, பார்க்கலாம், நான் அப்ளை பண்ணலன்னு மட்டும் நீ சொல்லு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ கோர்ட்டில் ஆர்கியூமெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. சிந்துவை கூப்பிட்டு விசாரிக்கும் போது கரெக்டாக ஒரு பாயிண்ட்டை லாக் பண்ணிடுறாரு வக்கீல். என்னன்னு கேட்டால், ஏற்கனவே கல்யாணம் நடக்கும்போது மலை கோயிலில் போயிட்டு இந்த மாதிரி கட்டாய தாலி தானே சிவா கட்டினாரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஆறுமுகத்து கூட தானே சிந்துக்கு கல்யாணம் நடக்க இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது நீங்கள் விரும்பி கல்யாணம் பண்ணீங்களா அப்படின்னு கேட்கும்போது இப்போ சிந்துவால் எதுவுமே பேச முடியல. ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, சிவாவும் எடுக்கலையா. அதனால் பார்த்தோம் அப்படின்னா கட்டாய கல்யாணம் நடந்திருக்கு, சிந்துக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லாமல் தான் இந்த கல்யாணம் நடந்திருக்கு, அதனால தான் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டான பாயிண்ட்டை வச்சு லாக் பண்ணிடுறாங்க. இப்போ சிந்துவால் எதுவுமே பேசவே முடியல. அந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கையெழுத்து யாருது, ஆனால் சிந்து வந்து தொடர்ந்து என்ன சொல்கிறாங்க, இல்லை நான் அப்படிலாம் செய்யவே இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ தான் அதாவது ஜட்ஜு கேட்குறாங்க, இந்த அப்படி நீ சொன்னீங்கன்னா இந்த கையெழுத்து யாருதுமா அதை பார்த்து சொல்லுங்கும் போது இப்போ சிந்து வாங்கி பார்க்குறாங்க. அப்போ தான் சிந்துக்கே உண்மை புரியுது. ஐஸ் வந்து கிச்சனில் இருக்கும்போது இந்த மாதிரி ரேஷன் கார்டு அப்ளை பண்ணணும்னு சொல்லி ஒரு கையெழுத்து வாங்கினாங்கல்ல, அந்த கையெழுத்து தான் இது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் இப்போ தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறது, இப்போ எல்லாம் அப்ளை பண்ணிட்டாங்க, எல்லா பிரச்சனையும் நடந்துகிட்டு இருக்கா, அதனால் அப்படியே அதிர்ச்சியோடு நிற்கிறாங்க. இன்றைக்கான எபிசோட்டை முடிச்சிருக்காங்க. உண்மையாலுமே வந்து கதையை ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு போகிறாங்க. இப்படியெல்லாம் ஒரு மூமெண்ட் இருந்துச்சுன்னா பல வாரங்கள் கதையை கொண்டு போவாங்க. அது ரெடியாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குது, எப்படி இந்த கதையை வந்து சுவாரஸ்யமாக கொண்டு போகிறாங்க. சிவா வந்து இன்னும் ஃபோன் எடுக்கல, என்னெல்லாம் நடக்குதுங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.